அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் கேட்டிருக்காரு, முந்தைய தசையில் 3 முன்னிறுத்தி 6, அடுத்த தசையில் 4 முன்னிறுத்தி 6, என்ன வேலை பரிந்துரைப்பது? முந்தைய திசையில் பார்த்த வேலை தொடர்ந்தால் என்னவாகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போது மூணாவது பாவம் அவர் சொல்ல வந்ததுடைய தொகுப்பு எப்படி இருக்குன்னு எப்படின்னா, மூணாவது பாவம் ஆறாவது பாவத்தை தொடர்பு கொண்டு ஒரு தசையை நடத்தியிருக்கு. அடுத்த தசை வந்து நாலாவது வீட்டு சப்ளாடாக இருந்து அது ஆறாவது வீட்டு தொடர்ந்துருக்கு. இப்போ எந்த வேலையை பரிந்துரைப்பது அப்படின்னா, மூணாவது பாவங்கிறது தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர் இது சம்பந்தமான துறையில் அவர் பணிபுரிஞ்சிருக்கலாம். நாலாவது பாவம் போது ப்ரொடக்ஷன் சம்பந்தமான லைனில் வந்து அவர் பணிபுரிஞ்சிக்கலாம். அதேமாரி நாலாவது பாவம் 6 தொடர்பு கொள்ளும்போது ஏற்கனவே அவர் பார்த்த மூணாவது பாவத்தோட வேலை அங்கே தடைபடுமானா தடைபடாது. ஏன்னா இந்த ஆறாவது பாவம் என்பது நாலாவது பாவம் 6னா நம்ம ப்ரொடக்ஷன் லைனில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் சூழ்நிலைகள் அந்த மாதிரி மாறிடலாம். அதாவது மூணாவது பாவம் இண்டிகேட் ஆகும்போது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு மூணாவது பாவம் 6 தொடர்பு கொள்வது, அவருக்கு என்னென்ன மாதிரி வேலை வாய்ப்புகள் இருக்குன்னா, செஞ்ச வேலையே திருப்பி திருப்பி செய்யாமல் நாளுக்கு நாள் அப்டேட் ஆகிற மாதிரி புது புது வேலைகளில் செய்கிற மாதிரி செய்வாங்க. அதாவது மூணாவது பாவம் 6 தொடர்பு கொள்ளும்போது அவங்க செய்யக்கூடிய வேலைகள் ஒரு அப்டேட்டடாக நாளுக்கு நாள் புதுமையாக இருக்கிற மாதிரி கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேரு, அக்கௌண்ட்ஸு, ட்ராவல் சம்மந்தமான துறைகள், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்த மாதிரி துறைகள், அதாவது நாளுக்கு நாள் அப்டேட் ஆகிட்டே இருக்கக்கூடிய துறைகளில் அவங்க பண்ணியிருப்பாங்க. இல்லை அடிக்கடி அவர் வேலையில் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கலாம், வேலையில் மாற்றங்கள், அவர் புது புதிய நபர்களை சந்தித்தல் இந்த மாதிரி இருந்திருக்கும். நாலாவது பாவம் வந்து 6 தொடர்பு கொள்ளும் போது அவர் பெர்மனண்ட்டாக ஒரே வேலையை செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்துடலாம். அதாவது இது எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது பாவம் 6 தொடர்பு கொள்ளும் போது அவர் ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாருன்னா அவர் மார்க்கெட்டிங் லைனில் இருந்திருப்பார். நாலாவது பாவம் 6 தொடர்பு கொள்ளும்போது அவர் ப்ரொடக்ஷன் லைனுக்கு போயிருக்கலாம். ஏன்னா நாலாவது பாவம் 6ன்னும் போது மெக்கானிக்கல், ப்ரொடக்ஷன் இந்த மாதிரி விஷயத்துக்கு சாதகமாக இருக்கிறதால அந்த மாதிரி போகிறதுக்கான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். நிலையான உத்தியோகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலாவது பாவம் 6ன்னும் போது நிலையான உத்தியோகம். ரெண்டாவது, ஒருவேளை அவர் சாஃப்ட்வேர் லைனில் இருந்திருந்தால் அவர் வந்து அந்த சாஃப்ட்வேர் லைனில் கொஞ்சம் ஹார்ட்வேர் கலந்து போகிற மாதிரி சுச்சுவேஷனுக்கு வந்துடுவார். அதாவது மூணாவது பாவம் சாஃப்ட்வேர்னால் நாலாவது பாவம் ஹார்ட்வேர், அதே துறையில் கொஞ்சம் மாறுதல் பண்ணுற மாதிரி இருப்பார். அதாவது மூணாவது பாவம் 6 தொடர்பு கொள்ளும் போது அவர் வந்து ஒரு பில்டிங்க்கு வரைபடம் வரைந்து தரக்கூடிய நபராக இருந்திருக்கலாம். இதே நாலாவது பாவம் 6 தொடர்பு கொள்ளும்போது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய நபராக, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு பில்டராக மாறி இருக்கலாம் அவர். அந்த மாதிரி இந்த நாலாவது பாவம் 6ன்னும் போது அந்த பாவகாரக ரீதியாக அவர் வந்து பார்ப்பார். அதே துறையில் இப்போ 3 3 6ன்னும் போது பில்டிங்காக பிளான்களை தயார் பண்ணக்கூடிய, அதாவது ஆர்கிடெக்சர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைனில் இருந்துட்டு 4 6ன்னும் போது அவர் பில்டராகவே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். முந்தைய திசையில் பார்த்த வேலை தொடர்ந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது அது அது தடுக்காது. இப்போ மூணாவது பாவம் 6 தொடர்பு கொள்ளும்போது சாஃப்ட்வேர் லைனில் இருக்கார். அதே நபருக்கு நாலாவது பாவம் 6 தொடர்பு கொள்ளும்போது என்ன ஆகும்னா, சாஃப்ட்வேர் துறையில் ஒரே துறையில், அதாவது சாஃப்ட்வேர் துறையில் மாறி மாறி இல்லாமல் ஒரே துறையில், ஏன்னா சாஃப்ட்வேரில் நிறைய துறைகள் இருக்குது. அதில் மூணாவது பாவம் 6 தொடர்பு கொள்ளும்போது அதில் மாறிட்டே இருந்திருப்பார். நாலாவது பாவம் 6 தொடர்பு கொள்ளும்போது ஒரே துறையில் நீண்ட நாட்கள் பயணம் செய்கிற மாதிரி, அதாவது நம்ம விஷுவல் பேசிஸ் அப்படின்னா அதுலேயே ரொம்ப நேரம் ரொம்ப ரொம்ப டெப்த்தாக இருக்கிற மாதிரி இந்த சாஃப்ட்வேர் லைனில். அந்த மாதிரி இந்த 4 6ங்கிறது ஏற்கனவே பண்ண துறையில் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டடியாக இருக்கிற மாதிரி அமைப்பு வந்துடும் சார்.